கொட்டுன குப்பைக்கு என்ன அப்படிங்கறது தீர்வு கேட்கணுங்க. நாம சும்மா கொட்டிட்டு இரு ஆயிரம் லோடு ரெண்டாயிரம் லோடு கொண்டு கொட்டி வச்சுங்க, அதையும் கேட்கல உட்கார முடியாது.
அண்ணா, ஒரே நிமிஷம்.
அது நாம
அண்ணா, ஒரே நிமிஷம். அண்ணா, அக்கா, ஒரே நிமிஷம்.
இப்ப என்னங்கிறாங்கன்னா, பாதி கொட்டிட்டோம், இனி கொட்டாம இருந்த பிரயோஜனம் இல்ல.
அப்படின்னா யாரும் சொல்லிங்க.
மக்கள் வசிக்கும் பகுதியில் இருபது டன் குப்பைகளை கொட்டிச் சென்ற மாநகராட்சி, அது எப்படி குப்பையை கொட்டலாம் என்று ஸ்பாட்டில் களமிறங்கி போராட்டம் செய்த சிங்க பெண்கள்.
நீங்க போய் பாத்தீங்களா? உங்களை சொல்ல சொல்றாங்க.
கோபம் கொண்ட மக்களிடம் தனி ஒருவனாக நின்று தீர்வு சொன்ன மனிதன்.
அக்கா, இன்னைக்கு லாரி வராதுங்கிறது உத்தரவாதம்.
thiruppur மாநகராட்சி நான்காவது வார்டு நெருப்பெரிச்சல் பகுதியில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. அங்கு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களும் வசித்து வரும் நிலையில் நூற்றி இருபது அடி ஆழத்தில் கைவிடப்பட்ட பாறைக்குழி ஒன்றும் உள்ளது. அந்த ஒரு பாறைக்குழியில் மாநகராட்சி நிர்வாகம் மாநகரத்தில் உள்ள அறுபது வார்டுகளில் சேகரிக்கப்படும் இருபது டன் குப்பைகளை கொட்டிச் சென்றதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் நிலத்தடி நீரும் பாதிக்கப்பட்டு தண்ணீரும் மஞ்சள் நிறத்தில் வருவதாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு சம்பவம் மூன்று மாதமாக நடைபெற்று வருவதாகவும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பொதுமக்கள் வந்துள்ளனர். இந்த ஒரு நிலையில் இதற்கு தீர்வு உடனடியாக காணப்பட வேண்டும் என்று நடு ரோட்டில் களமிறங்கி அவர்கள் போராட்டமும் செய்துள்ளனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. மேலும் சம்பவ இடத்திற்கு போலீசாரும் உடனடியாக விரைந்து வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டனர். இதையடுத்து பொதுமக்களிடம் சம்பவ இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது.